ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் நடந்த சம்பவங்களை வந்து பார்க்கலாம். மேலும் சென்னை விமான நிலையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது வருகின்ற 30/1/2024 ஸோ இந்த தேதி வரை வந்து சென்னை விமான நிலையம், சென்னை சர்வதேச விமான நிலையம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அதாவது பாதுகாப்பு சோதனையுடன் நிறையா வந்து அதாவது பாதுகாப்பு நலன் கருதி நிறைய செக்யூரிட்டி சோதனையுடன் வந்து இருப்பாங்க. இதனால் அனைத்து பயணிகளும் கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரம் இல்லை அதாவது முன்னதாகவே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய பயண நேரத்திற்கு முன்னதாகவே வரணும்னு சொல்லி சென்னை விமான நிலையம் தரப்புலேருந்து பயணிகளுக்கு அந்த அறிவுரைகளை வந்து கூறியிருக்கிறாங்க. 30/1/2024 வரை. ஸோ அந்த தேதிகளில் அதாவது விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்கள் வந்து ஸோ முன்னதாகவே வந்து விமான நிலையத்திற்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க சென்னை விமான நிலையம் தரப்புலேருந்து. அடுத்ததாக அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா Saudi அரேபியாவில் சில சம்பவங்கள் நடந்திருக்கு. Saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பையும் பார்த்துடலாம். அதாவது Saudi arabia தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாதுகாப்பு கண்காணிப்பு கேமரா, அதாவது இப்போ கேமராலாம் வச்சுருப்பாங்களே பாதுகாப்புக்கு சோதனைக்காகவே, அந்த கேமரா வந்து சட்ட விதிகளை மீறி பதிவுகளை வந்து அனுப்புவோராக இருக்கட்டும், இல்லை வெளியிடுபவர்களாக இருக்கட்டும், இல்லை அந்த பாதுகாப்பு கண்காணிப்பு கேமரா, அந்த சிசிடிவி கேமரா வந்து டேமேஜ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி செயல்களில் யாரேனும் ஈடுபட்டால் 20,000 Saudi ரியால்கள் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத Saudi arabia தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக Saudi அரேபியாவுடைய போக்குவரத்து விதிமீறல் செய்த மோட்டார் சைக்கிள்களை கைப்பற்றுவதற்கான களப்பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக ஒரு வாரத்தில் மட்டுமே Saudi அரேபியாவில் விதிமுறை மீறல்களில் ஈடுபட்ட 1355 மோட்டார் சைக்கிளை வந்து பறிமுதல் செய்துள்ளதாக பொது போக்குவரத்து துறை தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக Saudi அரேபியாவிலிருந்து இந்தியா திரும்பிய 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எதற்காக வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது தங்கம் கடத்தியதாக இருவர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றவாளிகளிடமிருந்து சுமார் 25 லட்சம் மதிப்புள்ள தங்கம் வந்து மீட்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமான முறையில் தங்கத்தை கடத்தி வந்திருக்கின்றனர். குற்றம் சாட்டப்பட்ட இருவருமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்தியாவை வந்து சேர்ந்தவர்கள். இவர்கள் Saudi யிலிருந்து தங்கத்தை வந்து கடத்தி வந்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குற்றம் சாட்டப்பட்ட இருவர் Saudi யிலிருந்து தங்கம் கடத்தி வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்து உள்ளனர். அதாவது விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா தரை இறங்கியவுடன் உஷாரான அதிகாரிகளால் அந்த இருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 3 முதல் 4 நாட்களுக்கு முன்பு தான் Saudi arabia சென்று அங்கிருந்து இந்தியா திரும்பியது தெரிய வந்துள்ளது. அதாவது அவர்கள் தங்களுடைய வயிற்றில் மறைத்து வைத்து 400 கிராம் எடையுள்ள தங்க மாத்திரை வடிவ அந்த தங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா கடத்தி வந்திருக்கின்றனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் Saudi அரேபியாவில் உள்ள ஜித்தாவிலிருந்து இந்தியாவில் உள்ள மும்பைக்கு வந்துள்ளனர். ஸோ அங்கே தான் கைது செய்யப்பட்டிருக்கிறனர். அதன் பிறகு வந்து அவர்கள் தீவிர விசாரணைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா காவல் அதிகாரிகள் கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நேரத்தில் அந்த நபர்கள் அதாவது பரிசோதனை செய்ததில் வயிற்றில் தங்கத்தை பதுக்கி வைத்து கடத்தி வந்திருக்கின்றனர் என்பது தெரிய வந்துள்ளது. நூதன முறையில் தங்கத்தை Saudi அரேபியாவிலிருந்து இந்தியாவுக்கு கடத்தி வந்த 2 பேரை வந்து அதாவது இந்திய விமான நிலைய அதிகாரிகள் வந்து கைது செய்திருக்கின்றனர் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக அதாவது Saudi அரேபியாவில் ரீசெண்டாக அதாவது ரியாத்தில் மேற்கு ரிங் ரோட்டில் சென்று கொண்டிருந்த கார் வந்து திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. காரில் இருந்த ஒருவர் காயமடைந்தார். அவர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். சிவில் பாதுகாப்பு பொது இயக்குநரக அதிகாரிகள் தீயை அணைத்தனர். அடுத்ததாக அதாவது Saudi அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா மாரடைப்பு காரணமாக பணியில் அதாவது வேலை செய்யும் பொழுது வேலை செய்கிற இடத்துல ஒரு இந்தியர் ஒருவர் வந்து மரணம் அடைந்தார் அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக Saudi அரேபியாவில் உள்ள அல்பாஹாவில் கார் மோதியதில் 9 பேர் வந்து காயமடைந்திருக்கின்றனர். அதாவது மாணவர்கள் வந்து தனியாக ஒரு வேனில் சென்றிருக்கின்றனர், ஆசிரியர்கள்லாம் ஒரு தனியாக ஒரு வேனில் வந்து சென்றிருக்கின்றனர். ஸோ அந்த 2 வாகனங்களும் மோதியதில் தான் இவர்கள்லாம் வந்து அதாவது காயமடைந்திருக்கின்றனர் அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக Saudi அரேபியாவில் கடந்த ஆண்டு மட்டுமே விதிமுறை மீறல்களில் ஈடுபட்ட 8000 நிறுவனங்கள் மிகவும் கடுமையான அபராதத்தை வந்து சந்தித்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது 8000க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மீது அதாவது Saudi arabia நடவடிக்கையை எடுத்து அந்த 8000 நிறுவனத்தை வந்து கடந்த வருஷத்தில் மட்டும் அதாவது 2023 வருஷம் முழுவதும் மூடியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். தொடர்ந்து Saudi arabia வந்து அதிரடி சோதனைகள்லாம் வந்து நடத்தி வருகின்றனர் அப்படின்ற ஒரு தகவல். மேலும் அதாவது Saudi அரேபியாவில் ரியாத்தில் ஆன்லைன் ஸ்டோர் நடத்தி வந்த வெளிநாட்டவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார் அப்படின்ற ஒரு தகவல். ஃப்ரெண்ட்ஸ், Saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நன்றி.